வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான். அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று 30 வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப் பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு 30-40% வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறாய் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு 5இல் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு 5இல் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு 9இல் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு 2 ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி 4வது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் பௌர்ணமி என்று தான் அவர் பலம், அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு 120 நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த 2024 குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்ற 118 நாட்கள். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வக்ர நிவர்த்தி அடைகிறார். 118 நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது 7 கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அடுத்த வருடம் 2025 வரை இத்தகைய இந்த நாட்கள், எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் 118 நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். கடக ராசிக்குரிய guru vakra peyarchi பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான், 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி பாக்கியாதிபதி. அப்படிப்பட்ட பாக்கியாதிபதியான குரு பகவான் 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார் ரிஷபத்தில். அவ்வாறு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் யோகத்தையும் நன்மையும் செய்யக்கூடியவர். அஷ்டமசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குருவால் நீங்கள் சமாளித்து வந்தீர்கள். இவற்றிலே குரு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடைகின்றார். அவை சிறப்பல்ல. பொதுவாக நன்மை செய்யக்கூடிய இடங்களிலே குரு வக்ரம் அடைகின்ற பொழுது மாறுபட்டு நன்மைகள் தராமல் அவற்றுக்குரிய எதிர்பால்தனமாக பிரச்சனைகளை கொடுப்பார். இவற்றிலே இந்த காலகட்டம், அதாவது 118 நாட்கள் என்ற நாட்களிலே வக்ரமாக இருக்கின்ற காலகட்டம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு வக்ரமாக இருக்கின்ற காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகின்றார். நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024 அக்டோபர் 9 குரு வக்ரம் அடைகிறார்னா நவம்பர் 14 சனி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். 8 சனி வக்ரமாக இருந்ததனால் பாதிப்புகள் இல்லாத நிலையில் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், சனி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எனவே கவனம் வேண்டும் எந்த ஒரு செயலிலும். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அவ்விடத்தில் குரு வக்ரம் அடைகின்ற நிலையில் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய தொழில், வியாபார, உத்தியோகத்தில் லாபம் வந்து கொண்டிருந்தது. ஆகையால் அவற்றினால் 8இல் இருக்கின்ற சனியால் ஏற்பட்டிருந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வந்து கொண்டு அதை சமாளித்து வந்து கொண்டிருந்தீர்கள். தீர்த்து விட்டீர்களோ இல்லையோ, சமாளித்து வந்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது குருவும் வக்ரம் அடைகின்றார். இங்கு குருவுக்கு வீடு கொடுத்த, அதாவது குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் எவ்வாறு இருந்தாலும் அவர் உங்களுக்கு பகை. அதே போல குருவோடைய வீட்டில் ராகு என்கின்ற ஒரு வக்ர கிரகம் இருக்கிறார் மீனத்தில். ஆகையால் குருவோடைய வீட்டில் ராகுவும் இருக்கின்றார். பொதுவாக ராகு கேது ஒரு வக்ர கிரகம் தான், பின்னோக்கியே எப்பொழுதும் செல்லக்கூடிய, அவங்க எப்பொழுதுமே வக்ரமாக இருக்கின்ற ஒரு நிலை தான், ஆன்டி கிளாக் வைஸாக போகிறவங்க. ஆகையால் இங்கு குருவுடைய வீட்டில் ராகு இருப்பதும் குருவோ வக்ரமாக இருப்பதும் இந்த காலகட்டங்கள் பொறுமை, நிதானம், எந்த ஒரு செயலிலும் முன் யோசனை, எச்சரிக்கை, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது, பெரிய தொகை முதலீடு செய்வது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான் தனுசு ராசிக்கு. அந்த 6க்கு 6ஆம் இடமே 11ஆம் இடம் ரிஷபம். அதாவது நீங்கள் தனுசுலேருந்து என்னீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் அப்படின்னு 6ஆம் இடம். 6க்கு 6 பாவத் பாவமாக குரு அமர்ந்திருக்கின்றார் தனுசுக்கு. 6க்கு 6, 5க்கு 5, 10க்கு 10, 9க்கு 9ன்றதெல்லாம் பாவத் பாவம்னு சொல்லுவோம். அது ரொம்ப விசேஷம், நன்மை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த 6க்கு 6ஆக தனுசுக்கு 6ல் குரு வக்ரமாக இருக்கிறது. தனுசு பலம் பெறுகின்றது. தனுசு ராசி மிகவும் பலம் பெறுகிறது. 6ஆம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், கடன், நோய் போன்றவைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கடன் பிரச்சனை அதிகரிக்கும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும் இப்போ. ஏன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறாலே அஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்கும். பொதுவாக 8ல் சனி இருக்கும்போது ராசிக்கு 7ல் இருந்தால் கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லைன்னா மாதக்கோளை தவிர வேறு எந்த கிரகமும் இருக்காது. அப்புறம் சந்திரன் இருப்பார் மாதத்துக்கு ஒரு 2.5 நாள். எனவே இந்த காலகட்டங்களிலே இந்த 118 நாட்களிலே எந்த ஒரு பெரிய முதலீடு செய்யும்போது மிகவும் நிதானம், பொறுமை, கவனம் வேண்டும். இவற்றில் குரு வக்ரமாக பார்வை செய்கின்ற இடங்களும் பாதிக்கப்படும். 5ஆம் பார்வையாக கன்னியை பார்ப்பார். 3ஆம் இடம் முயற்சி, தைரிய, வெற்றி ஸ்தானம், புகழ். புகழிலே பிரச்சனை வரும், செல்வாக்கு குறையும். 3ஆம் இடத்தை பார்க்கின்றார். முயற்சி, தைரிய, வெற்றி. முயற்சி எடுப்பீர்கள், அவற்றில் தைரியம் குறையும். அந்த தைரியம் குறைந்தால் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய என்கின்ற தன்னம்பிக்கை குறையும். இவை பிரச்சனையை கொடுக்கும். சகோதரர்களுடைய உடல்நலத்தில் கவனம் வேண்டும். இளைய சகோதர ஸ்தானம். அதே போலவே அவர் 11ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிற மூத்த சகோதர ஸ்தானமும் அது 11ஆம் இடம். 11ஆம் இடம் மூத்த சகோதரரை குறிக்கக்கூடிய இடம். 3ஆம் இடம் இளைய சகோதரர்களுக்கு, சகோதரன்னா சகோதரி ரெண்டும் எடுத்துக்கலாம்.
அதே போலவே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார் வக்ரமாக விருச்சிகத்தை. அது வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ராசிக்கு தான் நான் சொல்கிறேன், உங்கள் லக்னம் தான் இப்போ முக்கியம். அது வந்து நீங்கள் ஜாதகமும் ஒரு முறை இந்த வாட்டி பார்த்துக்கணும்னு தான் சொல்லுவேன். பொதுவாக நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த வாட்டி நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா சனி அஷ்டம சனி நடக்குது, குரு வக்ரமாக இருக்கனால நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை எந்த ஒரு ஜோசி நாட்டும் பார்த்துங்க ஒரு வாட்டி உங்கள் தசாபுத்தியில் எப்படி இருக்குன்ட்டு. காரணம், உங்கள் 5ஆம் இடத்தை குரு வக்ரமாக பார்க்கிறார் விருச்சிகத்தை. குழந்தைகளோட ஸ்தானம், உயர்கல்வி, அதிர்ஷ்டம் இவையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்தை அவர் பார்க்கிற 5ஆம் இடம் பாதிக்கப்படும். வக்ர பார்வையாக குரு பார்ப்பார், இல்லை சனியும் பார்ப்பார். அது வக்ரமாக பார்த்தாலும்னா வக்ரம் பார்க்கலனா இப்படி பார்த்தாலும் 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பார். எனவே சொத்துக்களிலே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்து போன்றவைகள், வரவேண்டிய சொத்து பிரிவுகள், உங்கள் பாகம் வருதுன்னா அதில் வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வரும். இவையெல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்கே போதும் போதும் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார் வக்ரமாக. 7க்குரியவரை 8ல் 7ஆம் இடத்தை சனி குரு வர வக்ரமாக பார்க்க, குரு பார்வை கோடி நன்மை, அது நல்ல பார்வையாக இருந்தானா இப்போ பார்க்குறது வக்ர பார்வை. ஆகையால் 7ஆம் இடம் கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், இதனால் உங்களுக்கு அதிலெல்லாம் வந்து ஒரு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொதுவாக கடகராசியில் இருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது. காரணம், உங்கள் சந்திரன் உங்களுக்கு ஆட்சி பெற்ற ராசியிலே பிறந்தவர்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கடகத்தில் சந்திரன் இருக்கிறார், அதனால தான் நீங்கள் கடகராசி, அதனால தான் இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆகையால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி ராசி. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால் நன்மை, அது உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கார், அது உண்மை, நன்மை உண்மை. ஆகையால் இங்கு இந்த இடங்கள்லாம் பாதிக்கப்படுவதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய வியாபாரம் தொழில் அபிவிருத்தி செய்வது பெரிய அளவிலே அதில் புதிய முதலீடு செய்து புதிய கிளைகள் துவங்கலாம், இருக்கிற இடத்தையும் நம்ம டெக்கரேட் பண்ணலாம், பெரிய அளவிலே வந்து வந்து விஸ்தீகரிக்கலாம், இல்லை நிறைய ஒரு பணம் செலவு பண்ணி ஒரு அலங்காரிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வேண்டாம். சிக்கன நடவடிக்கை எடுப்பது நல்லது. இந்த காலகட்டங்களிலே செவ்வாய் உங்களுக்கு சாதகமாகவும் இல்லை. இவற்றில் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி சனி செவ்வாய் வந்து வக்ரம் அடைவார். அதற்கு முன்னதாக செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து அமர்வார். அவர் செவ்வாய் உங்கள் ராசியில் நீச்சம் அடைவார். கடகத்தில் அவர் செவ்வாய் நீச்சம், மகரத்தில் தான் உச்சம். ஆகிய இந்த காலகட்டங்களில் செவ்வாய் உங்கள் ராசிக்கு வருவார், அங்கே வக்ரம் அடைவார். கடகராசிலேயே அவர் வக்ரம் அடைவார். எப்போ? டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரமாக அவரும் வக்ரமாக இருப்பார். 11ஆம் இடத்துல குரு வக்ரம், செவ்வாயோ டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசியில் வக்ரம். அங்கே வக்ரமாக இருந்தால் பின்னோக்கி அப்புறம் 12க்கு போவார். அந்த செவ்வாய் பயிற்சிக்குரிய பலன்னா வக்ர பயிற்சிக்குரிய பலன் அது ஒரு பதிவாக போடுறேன். ஏன்னா அந்த வாட்டி செவ்வாய் நிறைய நாட்கள் இருப்பார். கடகத்தில் வக்ரம், திருப்பி கன்னியில் வக்ரம், கன்னியில் வக்ர நிவர்த்தின்னு திருப்பி செவ்வாய் உங்கள் ராசிக்கு வருவார். கடக ராசிக்கு இது சமாளிக்கிறதுக்கு போதும் போதும் ஆயிரம். ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் ஒரு முறை. காரணம், செவ்வாயும் உங்கள் ராசிக்கு வருவார், ராசியில் வருவார். அதாவது இப்போ 12ல் இருக்கார், நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த நாளில் 12ல் இருப்பார். 12லனா கடகத்தில் இது மிதுனத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கடகத்துக்கு வருவார். கடகத்தில் நீச்சம் அடைவார். சாரி, கடகத்துக்கு வந்து அவர் நீச்சம் அடைவார். உங்கள் ராசிக்கு வருவார். உங்கள் கடகத்துக்கு வந்து உங்களுக்கு நீச்சம் அடைவார். அங்கே நீச்சம் அடைவார். டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வக்ரம் அடைவார். வக்ரம் அடைகின்ற போது அங்கே சனி 8ல் இருப்பார். எனவே இப்படி உங்களை சுற்றி ஒரு அக்ர கிரகங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்கும். சனியும் 8ல் இருக்கிற நிலை. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் செய்கின்ற பொழுது கவனம், எச்சரிக்கை, பண விஷயத்தில் கவனம், கொஞ்சம் சிக்கன நடவடிக்கை எடுப்பது நல்லது. சேமிப்பில் முன் யோசனையாக ஒரு தனியாக ஒரு கொஞ்சம் தொகையை எடுத்து வைத்து அவசரத்துக்கு தேவைப்படும் போது செலவு எடுத்துக்கணுன்ற மாதிரி அது தேவைப்படாமல் எடுக்கவே எடுக்கக்கூடாது என்று ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டு அந்த பணத்தை கொஞ்சம் எடுத்து வைங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தை எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது. அதுக்கடுத்து உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை மிகவும் கவனம், பொறுமை வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் வேண்டும். இருக்கிற வேலையை விட்டு எனக்கு பெரிய வேலை கிடைக்கும் என்று அவசரப்படாதீர்கள். வெளிநாட்டுக்கு செல்லலாம் என்றால் இன்னும் எல்லாம் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செல்லுங்கள். அதாவது துபாய், மலேசியா போன்ற நாடுகளுக்கு செல்கின்ற அன்பர்களுக்கு நான் சொல்வதென்றால், சரியான வேலையாக இருந்தால் செல்லுங்கள். யாரோ கூறினார்கள் என்று சென்று விடாதீர்கள். மிகவும் கவனம் தேவை. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இருக்கின்ற ஐடி துறையை சேர்ந்த அன்பர்கள் கவனம் வேண்டும். உங்கள் வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்கள். கொஞ்சம் மனதிலே வந்து ஏன்னா புத்திக்காரகன் குரு பகவான், மனதிலே கொஞ்சம் குழப்பம் சஞ்சலங்கள் கொடுக்கும். எனவே உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள் எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கான பலன், திருமணமான பெண்களாக இருக்கணும், திருமணமாகாத பெண்களாக இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் பொறுமை. திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இன்றி இப்போ குருபலம் வக்ரமாக இல்லை. சரி, வக்ரமாக இருக்கும்போது குருபலம் இல்லை. ஆக இந்த காலகட்டம் இந்த பெண்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கின்றது. எச்சரிக்கை, முன் யோசனை தேவைப்படுகின்றது. இறை வழிபாடு, இவை எல்லாம் தொழில், வியாபார, உத்தியோகம், பெண்கள் என்று பார்க்கின்ற போது இறை வழிபாடு நிச்சயம் நமக்கு பலத்தை கொடுக்கும். குரு வழிபாடு, சாய்பாபா, ராகவேந்திரா, பாம்பன் சுவாமிகள் போன்ற குறிப்பாக பாம்பன் சுவாமிகளை வணங்குவது செவ்வாயும் வணங்கினா மாதிரி, ஏன்னா முருக பக்தர், முருகரை கண்டவர். ஆகையால் பாம்பன் சுவாமிகளை வணங்குவது நல்லது. பாம்பன் சொல்லியிருக்க அந்த சண்முகபதியை நமோ நம என்கின்ற அந்த ஸ்லோகங்களை சொல்வது மிக மிக நல்லது. இவையெல்லாம் சொல்லி வருவதன் மூலம் நிச்சயம் குரு அருளும் மற்றும் செவ்வாய் முருகப்பெருமானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இங்கு கொஞ்சம் கவனம் வேண்டும் எல்லாவற்றிலும். கலைத்துறை நிச்சயம் பொறுமை, நிதானம். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய முன் யோசனையுடன் தான் பெரிய பெரிய அதாவது கட்சியில் ஆரம்பிச்சிருக்காங்க. கடகராசியில் பிறந்தவர்கள் முன் யோசனையும் செயல்படுகின்றார்கள். இருக்கிற இடத்தை விட்டு வெளிநாட்டுக்கு சென்றிருக்கார் கடகராசி கூறியவர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவர்கள். அந்த தலைவர்கள் மற்றும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்களா கடகராசியில் பிறந்தவங்கன்னா அவங்க முன் யோசனை தான் இந்த வக்ராரத்துக்கு முன்னாலேயே கட்சியை ஆரம்பிச்சிட்டார். வக்ராரத்துக்கு முன்னாலேயே கட்சியை ஆரம்பித்தது காரணமே இதுதான். அஷ்டம சனி நடக்குது, குரு வக்ரம் அடைவார். இந்த காலகட்டங்களில் ஆரம்பித்தால் பிரச்சனை என்பதால் குரு வக்ரம் அடைவதற்கு முன்னாலே லாபத்தில் அமர்ந்திருக்கிறார் குரு, மூன்றில் அமர்ந்திருக்கிறார் கேது என்று கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்வது யார் என்று உங்களுக்கு புரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டம் வக்ரம் அடைகின்ற பொழுது கலைத்துறையை பொறுத்தவரும் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய படைப்புகள் வெளியிடுவதை தக்க பெரிய அளவிலே பல கோடிகள் செலவு செய்து படம் எடுக்கின்றவர்கள் மிகவும் நிதானமாகவும் ஜாதகமும் எந்த நாள் நல்ல நாள் பார்த்து அந்த படம் வெளியிடுவது நல்லது. அதிலேயும் தடைகள் நீங்கள் சந்திப்பீர்கள். அரசியலுக்கும் கடகராசிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள், பிரதமர், முதலமைச்சர் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். விரல் விட்டு எண்ணுகின்ற விரல்கள் பத்தாது. அத்தகைய தலைவர்கள் தான் கடகலக்னத்தில் பிறந்தவர்கள், கடகராசியிலே பிறந்தவர்கள். கடகராசிக்கு அந்த யோகம் இருக்கின்ற பாக்கியாதிபதி குரு அப்புறம் யோகாதிபதி செவ்வான் ராஜகிரகங்கள் யோகாதிபதியாக வருவது அத்தகைய யோகங்கள் கடகராசிக்கு இருக்கிற ரகங்களே ராஜலக்னம் கடகலக்னம். கடகராசி மிக ராஜராசி. அப்படிப்பட்ட ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த அரசியல் என்று பார்க்கின்ற இப்பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய சஞ்சலங்கள், குழப்பங்கள் ஏற்படும். எனவே கவனம் வேண்டும். மாணவ கண்மணிகள் தினந்தோறும் ஆலயம் செல்லுங்கள். அருகில் இருக்கின்ற சிவாலயம் செல்லுங்கள். சக்தியை வணங்குங்கள். அமாவாசை பௌர்ணமி அப்படி பௌர்ணமியை வந்து நீங்கள் சக்தியை வணங்குங்கள். சக்தியை வணங்கி வருவது அமாவாசை அன்று, பௌர்ணமி அன்று விரதம் இருப்பது, அமாவாசை அன்றும் நீங்கள் சக்தியை சந்திப்பதன் மூலம் உங்களுக்கு பலத்தை அதிகரிக்கும். இது வந்து மாணவ கண்மணி மட்டுமல்ல அனைத்து கடகராசி என்பதற்கும் பொருந்தும் என்று கூறி இதுவே கடகராசிக்குரிய குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குருக்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.